Praise the Lord. என்ன பிரைஸ் the Lord சொல்கிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் எங்கே போயிடுச்சு அப்படின்னு கேட்குறீங்களா? நான் வந்து ப்ரொஃபஷனலாக இந்த ஃபீல்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரிங் லைட்டு, ஸ்டாண்டு, மைக் இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா நானே தான் வீடியோ எடுத்துக்குவேன், நானே தான் எல்லாமே நானே பண்ணிக்கிறேன். அது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. என்னை ஃபாலோ பண்ணுற ஃப்ரெண்ட்ஸு, என்னோட யூடியூப்ல ஃபாலோ பண்ணுறவங்களாம் சொல்லியிருந்தீங்க, ப்ரொஃபஷ்னலாக கூட நீங்கள் பண்ணலாங்க்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ இன்னிலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். என்ன சாரீ கட்டியிருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? இது என்னோட பாஸ்டர் அம்மா எனக்கு கொடுத்த சாரீ. ஸோ பிளெஸிங்ஸ்க்காக இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த சாரீ வேர் பண்ணியிருக்கேன். மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸுக்காக நான் வந்து இன்னைக்கு சொல்ல போகிறேன். இந்த ப்ளவுஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ரெடிமேட்ல நிறைய உங்களுக்கு வந்து நான் பண்ணியிருப்பேன். ரெடிமேட் ப்ளவுஸ் வந்து நிறைய யூடியூப்ல போட்டிருப்பேன். பட் நான் வந்து போட்டிருப்பேனே தவிர வேர் பண்ணி நான் காமிச்சதில்லை. இன்னைக்கு நான் அதை வேர் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்க. இது ஆர்கன்சா பிளவுஸ் கிளாத்து. லைனிங் பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்ல மட்டும் லைனிங் இருக்காது, பாடி ஃபுல்லாமே வித் லைனிங் கிளாத் அட்டாச் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, ஸ்லீவ் லென்த் பாருங்க, நல்ல லென்த் இருக்கும். வேணும்னா நம்மளை வந்து இறக்கிடலாம். இல்லை எனக்கு கொஞ்சம் மீடியமா ஷார்ட்டா வேணும் அப்படின்னு சொன்னா நீங்க மேலே கொஞ்சம் எடுத்து விட்டீங்கன்னா நல்லா பஃபா இருக்கும். ரெடிமேட் பிளவுஸ் பார்த்தீங்கன்னா லென்த் இருக்காது. நிறைய பிளவுஸ்ல பார்த்தீங்கன்னா லென்த் இருக்காது. இந்த பிளவுஸ்ல பார்த்தீங்கன்னா 15 இன்ச்சஸ் லென்த் இருக்கு. நான் நல்லா மீடியம் ஹைட்டு தான், என்னோட ஹைட்டுக்கே பார்த்தீங்கன்னா கரெக்டா இருக்கு. 15 இன்ச்சஸ் லென்த் இருக்கு. நிறைய ரெடிமேட் பிளவுஸ்ல பார்த்தீங்கன்னா ஒன்று நெக்கு நல்லா மேலே வச்சிருவாங்க, இல்லை ரொம்ப கீழே வச்சிருவாங்க. இந்த லென்த் பாருங்க, கரெக்டான லென்த் சைஸ்ல இருக்கு. அது போக நாட்டு போ கொடுத்துருக்காங்க. அது போக வித் பேடட் பிளவுஸ் தான். இது வந்து பேடட் பிளவுஸ். இதுல ஒரு பிளவுஸ் தான் இந்த கலர் மட்டும் தான் இருக்கா அப்படின்னா இல்லைங்க. நிறைய கலரு, நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க. நிறைய பிரிண்டட் டிசைன்ஸ் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங்ஸ் நம்ம வெளியில கொடுத்தாலே வந்து 450 இல்லாம லைனிங் பிளவுஸ் யாரும் ஸ்டிச் பண்ணி கொடுக்கறது இல்லை. மினிமம் 400 வாங்கிக்கிறாங்க. இப்போ இந்த கிளாத்தோட பார்த்தீங்கன்னா 670 தாங்க. 670 வித் கிளாத்தோட இருக்கு. சைசஸ் பார்த்தீங்கன்னா எஸ்ல இருந்து XXL வரைக்கும் இருக்கு. எஸ் எப்படி இருக்கு, எப்படி நம்ம வந்து சைசஸ் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க பிரேசியரோட சைஸ் நீங்க சொன்னீங்கனாலே இந்த பிளவுஸோட சைஸ் நாங்கள் உங்களுக்கு டிஎம்ல ஆர்டர் எடுத்துக்குவோம். அது மட்டும் இல்லைங்க, இது 3 ஸ்டிச் கொடுத்துருப்போம். நாங்கள் உள்ள வந்து 3 ஸ்டிச் கொடுத்துருப்போம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் பிளவுஸ் எப்படி வெளியில ஸ்டிச் பண்றோமோ அதே மாதிரி 1.5 இன்ச்சு இந்த சைடு 1.5 இன்ச்சு இந்த சைடு 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கும். ஓவர்லாக்கும் பண்ணியிருக்கோம். இப்போ இல்லை எனக்கு சைஸ் வந்து ஆல்ட்ரு பண்ணணும்னா ஈஸியாக நீங்கள் ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது ஷர்ட் மாடல் தான் இருக்கும். மேலிருந்து ஸ்லீவ்ல இருந்து ஹிப்பு லென்த் வரைக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸ்டிச் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். நீங்களே ஈஸியாக பிரிச்சுக்கலாம். இல்லை நீங்களே வந்து டைட் பண்ணணும்னா கூட பண்ணிக்கலாம். அது இல்லைன்னா வெளியில கொடுத்து கூட நீங்கள் டைட் பண்ணிக்கலாம். இல்லை கரெக்டான எனக்கு ஃபிட்டிங் சைஸ் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் பிரேசியர் சைஸ் கரெக்டாக சொன்னீங்கன்னா உங்க ரெடிமேட் ப்ளவுஸ் ரெடியாக நீங்கள் வாங்கிக்கலாம். இது மட்டும்தான் இருக்குது அப்படின்னா இல்லைங்க, நிறைய மாடல்ல நிறைய டிசைன்ஸ் இருக்கு. ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 370லேருந்து நார்மல் ப்ளவுஸ் 370லேருந்து இருக்கு. ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா டிஎம்ல வாட்ஸ்அப்ல நீங்கள் பர்சனலாக நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் பர்சனலாக நீங்கள் சென்ட் பண்ணி விடுவோம். உங்களுக்கு கலெக்ஷன்ஸும் நிறைய சென்ட் பண்ணி விடுவோம். நீங்கள் அதுலேருந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, டிஎம் ஆர்டர் ஆல் ஓவர் இந்தியாவும் நாங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கோட நாங்கள் அனுப்பி விடுறோம். எப்படி இருக்கு இந்த பிளவுஸ்ன்னு சொல்லுங்க. Thanks for வாட்சிங் my video. Bye.